ட்ரெயின்ல ஒரு scientist போயிட்டு அவங்க முன்னாலே இன்னொரு அவரை விட ஒரு கொஞ்சம் சின்ன வயசு, அவர் வந்து ஒரு பைபிள் படிச்சுட்டு இருக்காரு. அந்த scientist கேட்காரு, என்ன பண்ணி பண்றேன்னு சொல்லி, நான் என்ன என்ன what are you doing சொன்னா, இப்போ படிச்சுட்டு இல்லை, what you are doing சொன்னா, scientist. ஆஹா, என்ன படிச்சுட்டு இருக்கேன்? பைபிள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்பா அறிவு இருக்கா அவனுக்கு? இது வந்து சயின்டிபிக் யுகம், சயின்டிபிக் காலம், எங்கேயோ போயிட்டு இருக்கோம், நீ scientist ன்னு சொல்ற, நீ வந்துட்டு இந்த ரிலீஜன், கடவுள், பைபிள், கிரைஸ்து அப்படி படிச்சுட்டு உட்காந்துருக்கிய, இப்படி scientist நாமளே இப்படி உட்காந்துட்டா எப்படிப்பா நாட்டுக்கு ஒரு இந்த மக்களுக்கெல்லாம் என்ன ஆகுறது? கொஞ்சம் கூட அறிவு வந்து வளர்த்துக்க வேண்டாமா? இனிமே தான் அந்த புக்கு, இந்த பைபிள் இதெல்லாம் தூக்கி போடு, கடவுள் மண்ணாங்கட்டி. சரி சரி, நான் வந்து ஃப்ரீயா இருந்தா இந்த இந்த கார்டு நீ வந்து என்ன பாரு, பேசலாம். சரி, ஸ்டேஷன் வந்தது. இறங்கி போகும்போது நான் உனக்கு அறிமுகப்படுத்தல, நீ எனக்கு அறிமுகப்படுத்தலையே. சரி, என்கிட்ட ஒரு கார்டு இருக்குன்னு கார்டு கொடுக்குறாங்க. கார்டு பார்க்குறாங்க, அது தாமஸ் ஆல்வா எடிசன். அந்த scientist இருந்துச்சுட்டு, சார் மன்னிக்கணும், நீங்க எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் வர்ற பார்க்கணும், வாங்க இந்த இந்த டைமுக்கு சொல்றாங்க. அந்த டைமுக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் அவங்க லேபுக்கு இந்த scientist போறாங்க. அந்த லேப்ல வந்துட்டு ஒரு மெக்கானிக்கல்ல வந்து ஒரு சோலார் சிஸ்டம் வந்துட்டு ஒரு மாடல் வந்து பெருசா வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் செஞ்சு வச்சிருக்காங்க. அது அந்த scientist பார்த்துட்டு என்ன சொல்றாரு, அது இவ்வளவு அருமையா இருக்கு, இது யார் செஞ்சாங்க, எப்படி செஞ்சீங்க, இங்க வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எங்க கிடைச்சது, எத்தனை நாள் ஆச்சு இது அப்படி கேட்கும்போது, இல்லைங்க நான் ஒன்றும் செய்யல, திடீர்னு ஒரு நாள் வந்து கதவு திறந்து பார்த்தேன், அது அங்கே இருந்தது. சார் தமாஷ் பண்ண வேண்டாம், நீங்க சொல்லுங்க. நிஜமாங்க ஒண்ணுமே கிடையாது. ஆ ஒன்றும் சார், திடீர்னு கதவு திறந்து பார்த்த ஒரு நாள் அது எல்லாமே அங்க இருந்தது. Sir seriously I am asking is one to one சொல்லுங்க. இப்ப நீங்க சயின்டிஸ்டுங்க, திடீர்னு ஒரு நாள் காஸ்மஸ் உருவாச்சுன்னு சொல்றீங்க. டி திடீர்னு காஸ்மஸ் உருவாகும் போது இது உருவாக கூடாதா? Creation, when there, where there is a creation, there should be a creator. படைப்பு இருந்தா படைப்பாளி இருந்துதான் ஆகணும். Without a creator there is no creation. So கடவுள் இருக்கார்.